Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் இன்றைக்கி வந்து பௌர்ணமிங்க. மதியம் வந்து ஆறு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. நம்மளுடைய பண கஷ்டம் தீர பௌர்ணமியான இன்னைக்கு அம்மனை எப்படி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பண கஷ்டம் தீரும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மாசி மகம் முழு பௌர்ணமி நாள் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த நாளை நம்ம தவற விடலாமா? இந்த மாதிரி ஒரு நாள் மறுபடியும் அமையிறதுன்றது கொஞ்சம் அபூர்வம் தாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கும் தீராத பண கஷ்டம், மன கஷ்டம் தீர, சுபகாரிய தடைகள் விலக இன்று மாலை செய்ய வேண்டிய அம்பாள் வழிபாட்டை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வது குடும்பத்திற்கு ரொம்ப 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 நல்லதுங்க. இன்று மாலை அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, எந்த பொருளை மறக்காமல் அம்மன் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போனால் நம்மளுடைய பண கஷ்டம் தீரும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எளிமையான ஆன்மீக தகவல் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு வரேங்க. எல்லாரும் பயன்படுத்தும் வகையில் மிகவும் எளிமையான ஆன்மீக பரிகாரங்கள், ரொம்ப செலவில்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த பரிகாரங்கள்லாம் செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் இருக்கிற பெண்கள் அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணுங்க. அதுலேயும் இந்த மாத பௌர்ணமி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. வீட்டில் யாருக்காவது சனி தோஷத்தால் பிரச்சனை, ஏழரை சனி நடக்குது, இதனால் குடும்பத்தில் துன்பம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களும் இன்று வந்து அம்மன் கோவிலுக்கு போயிட்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. சனி பகவானின் தாக்கம் வந்து குறையுங்க. இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா அம்மன் கோவிலிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் வந்து நடக்குங்க. பௌர்ணமியை முன்னிட்டு அந்த பூஜையில் வீட்டில் இருக்கிற பெண்கள் கட்டாயம் கலந்துக்கணுங்க. உங்கள் கைகளால் சிவப்பு நிற பூக்களை அம்பா அம்பாளுக்கு எடுத்துகிட்டு போங்க. செவ்வரளி, செம்பருத்தி, பன்னீர் ரோஜாக்கள் இப்படி ஏதாவது ஒரு பூவை எடுத்துகிட்டு போங்க. ஏதாவது பிரசாதம் செய்ய முடியும் அப்படின்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் இப்படி பிரசாதங்கள் செய்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக கொண்டு போயிட்டு அங்கே வர்றவங்களுக்கு கொடுக்கலாங்க. இதோடு சேர்த்து வீட்டில் இருக்கிற பெண்கள் இன்று அம்மன் கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய முந்தானையில் ஏழு ஏலக்காயை வச்சு சுருட்டி முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. கோவிலுக்கு போயிட்டு அம்பாளை வழிபாடு செய்யும்போது அந்த ஏலக்காயில் முடிச்சு போட்டு வச்சுருக்கீங்கள அந்த முந்தானையை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. சங்கல்பம் செய்கிற மாதிரி முடிச்சு அவுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அப்படியே அம்பாளிடம் வேண்டுதல் வைங்க. பௌர்ணமி நிலவு மேலே உதிக்கும் போது சரியாக அம்மன் கோவிலில் வந்து ஆரத்தி காண்பிக்கப்படுங்க. அந்த சமயத்தில் உங்கள் வேண்டுதலை அம்பாளிடம் வந்து வைங்க. பண கஷ்டம் தீரணும், கடன் சுமை குறையணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நவகிரகங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு மனமுருகி அம்பாளை வந்து வேண்டிக்கோங்க. வழிபாட்டை முடிச்சுட்டு வீடு திரும்பியதும் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வந்துடுங்க. உங்கள் முந்தானையில் முடிஞ்சு வச்சுருக்கிற அந்த ஏலக்காய்களை அப்படியே ஒரு மஞ்சள் துணியில் வச்சு கட்டி பூஜை அறையில் அம்பாள் இருந்து அம்பாள் முன்னாடி வச்சுடுங்க.
அடுத்த பௌர்ணமி வரைக்கும் அந்த ஏலக்காய் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு பூஜை அறையில் இருக்கிற ஏலக்காயை எடுத்து ஏதாவது பிரசாதம் செய்து வீட்டிலேயே அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்து அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டுடுங்க. ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரத்தில் இந்த ஏலக்காயை போடணுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். இந்த வழிபாடு நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டத்தை தீர்த்து வைக்குங்க. ரொம்ப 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 எளிமையான வழிபாடு தான். எல்லா பெண்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்போ வந்து ஒரு சில டவுட் வரலாம், இப்போ நாங்கள் புடவை கட்ட மாட்டோமே அப்படின்னு. புடவை கட்டலைனாலும் சுடிதார் போட்டிங்களா நீங்கள் ஷால் போடுவீங்க இல்லைங்களா, அந்த ஷாலில் ஒரு பக்கமாக முடிஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இப்போ வந்து ஒரு சிலர் கேட்கலாம், எங்கள் பக்கத்தில் எந்த அம்பாள் கோயிலுமே இல்லை, நாங்கள் இந்த வழிபாடை செய்ய முடியாதா அப்படின்னா, வேறு ஆப்ஷனே இல்லை, அம்பாள் கோவிலே இல்லை அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீட்லேயே இந்த வழிபாடை செய்யலாங்க. வீட்லேயே வந்து ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி புடவையில் வந்து ஏழு ஏலக்காயை முடிஞ்சு வச்சு சங்கல்பம் செய்கிற மாதிரி அம்பாள் கிட்ட வேண்டுதல் வைங்க. என்ன இருந்தாலும் கோவிலில் போயிட்டு இந்த வழிபாடு செய்கிறது தாங்க ரொம்ப சிறந்தது. உடனடியாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வழிபாடை வீட்டில் செய்யுங்க. வீட்டில் செய்யும்போது மன நிறைவோடு செய்யுங்க. கோயிலில் போயிட்டு செய்யும்போது எந்த மன நிலைமையில் இருப்பீங்களோ அதே மனநிலைமையை நீங்கள் வீட்டில் செய்யும்போதும் செய்யணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எங்கே செய்கிறோம் அப்படின்றத விட நம்பிக்கைன்றது முக்கியங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலனை அடையுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்க. எனக்கு காலையில் தான் இந்த பரிகாரத்தை ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால் உங்களோட அவசரமாக அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. எல்லாரும் செய்து பயனடையணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுதல். ஏலக்காயை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம செஞ்சுருப்போம். அதுவும் மாசி பௌர்ணமி மாசி மகத்தன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யும்போது இதுக்கு வந்து ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே பயனடையட்டும். குடும்ப கஷ்டம் தீர இந்த பரிகாரம் எல்லா பெண்களுக்கும் பயனுள்ளபடி அமையும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே பயனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.